பொதுவா வந்து நம்ம இறந்தவங்க வந்து காக்கா ரூபத்துல வருவாங்க. சோ அவங்களுக்கு வந்து ஒரு உருண்டை சோறு வச்சுட்டு சாப்பிடுறது வந்து ஐதீகம்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். அமாவாசையில வந்து இறந்தவங்களை நினைச்சுக்கிட்டு காக்காக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் மத்த வேலையை பார்ப்பாங்க. உண்மையாலுமே இறந்தவங்க காக்கா ரூபத்துல வருவாங்க.
கரெக்டான கேள்வி. இப்போ கோயிலுக்குன்னு போகணும்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகலாம், அது நார்மல் டே. வாரத்துல 7 நாள் கணக்கு, அது பெரிய விஷயமே கிடையாது. இந்த நாளுக்கு இந்த நாள் நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம கெஸ்ஸிங். சரிங்களா? இந்த அமாவாசைன்றது பவர்ஃபுல்லான நாள்.
ம்.
மாசத்துல ஒரு வாட்டியோ 2 மாசத்துல ஒரு வாட்டியோ இல்ல அந்த மாசத்துலயே 1 பட்டு 2 நாள் வரும். இப்ப கூட நான் சேலஞ்சு, நான் இந்த சேனலுக்கு என்ன தரேன்னா சேலஞ்சு எல்லாருக்குமே தரேன். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 101வது நாள் நான் கல்யாணம் ஆக்கி நான் காட்டுறேன். First challenge. கல்யாணமே ஆகாம நேரம் சரியில்லை இந்த பிரம்மர் கோயில போய் ஜாதகத்தை இப்படி வச்சு இப்படி திருப்பி பார்த்துட்டு வான்வாங்களே, அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. என் கூட ஒரு நாள் உட்காரு பூஜையில. 101வது நாள் கல்யாணம் நடக்கலைன்னா நான் ஆன்மீகத்தை விட்டு ஏஞ்சிடுறேன்.
ம். சோ இது கண்டிப்பா இதுக்கான ரிசல்ட் இருக்குமா? இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி, பொறாம இந்த மாதிரி விஷயத்துல வந்து வேலையில ஒரு 10 அடி எடுத்து வச்சு 2 அடி கீழே விடுவாங்க. சோ நான் லைம் லைட்லயே இருக்கணும், எனக்கு வேலை என்னைக்குமே நல்லா சம்பளம் கிடைச்சிட்டே இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
நம்ம ஒண்ணுன்னு சொல்லிட்டுங்களா, எல்லாமே இருக்கு.
ம்.
அதாவது கல்லடி படலாம் கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. சரிங்களா? மனுஷனா போறதா எல்லாமே இருக்கணும், அவன் தான் மனுஷன்.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் இவர் யார் அப்படின்னு சொல்லணும்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளோட சேனல்ல இவர் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் பத்தி பேசியிருக்காரு. அதுக்கு மக்கள் வந்து நிறைய வரவேற்பும் கொடுத்திருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. So let's welcome Paul Muneeswaran sir. வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா amavasai எல்லாருக்குமே வந்து பௌர்ணமி அமாவாசை அப்படின்னா நிறைய விஷயங்கள் என்னென்னோ சொல்லிட்டே போவாங்க. ஆனா உங்களை மாதிரி ஆன்மீகவாதி தான் கரெக்டா சொல்லுவீங்க. amavasai அப்படின்னா என்ன?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா amavasai முதல்ல எதுக்கோசம் இப்ப இது பண்றோம்னா, amavasai என்பது இறந்தவங்களுக்கோசம். இறந்தவங்களுக்கு வந்து அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, குளிச்சுட்டு ஒரு வேளை சாப்பாடு செஞ்சு காக்காக்கு வைக்கிறது வழக்கம். சரிங்களா? அதனால என்ன பண்ணுவாங்க, காக்கா வந்து சாப்பிட்டா நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க வந்து சாப்பிட்டா மாதிரி ஒரு விஷயம் மாதிரி இருக்கும். அதனால நம்ம செத்து போறவங்க நம்ம அப்பாவோ கூட பிறந்த அண்ணன் தம்பியோ இல்ல கட்டின மனைவியோ அவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னு ஒரு திருப்தி இருக்கும். சரிங்களா? சில பேர் ஏன் இது அமாவாசை வந்து நம்ம முன்னோர்களுக்கு வைக்கிறோம்னா, கண்டிப்பா வச்சு வழிபடுறது அவ்வளோ நல்லது. என்கிட்ட இப்ப நீங்க அமாவாசைன்னு சொன்னோன்னே ஒரு ஞாபகம் வருது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வீட்டுல வந்து அவங்க இறந்து போனவங்க வந்துட்டு இருந்தாங்க காக்கா ரூபத்துல.
ம்.
அந்த அமாவாசைனா கரெக்டா வருவாங்க. அது வரலன்ட்டு அந்த அமாவாசைக்கோசம் அதுக்கு தனியா பூஜைக்குன்னு வந்தாரு. அந்த காக்கா வரல, வந்து அந்த காக்கா வந்துன்னு இருக்கும்போது அவருக்கு தேவையான பணம், பிசினஸ் எல்லாம் நல்லபடியா நடந்துருந்துதான்.
காக்கா திருப்பி வரும்.
அந்த காக்கா வராம இருந்ததுல இருந்து அவர் டோட்டல் டேமேஜ் ஆயிட்டாரு. அதனால என்ன சொல்லிட்டாரு, எனக்கு இந்த பூஜை பண்ணி கொடுங்க, இப்போ நல்லா இருக்கு. அந்த மாதிரி சில விஷயம் இருக்கு. அமாவாசையிலும் பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் வந்து ஒரு நாளைக்கு அமாவாசைனா இன்னில இருந்து சில பேர் ஸ்டார்ட் ஆயிடும். என்ன ஸ்டார்ட் ஆயிடும்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அடிதடி சண்டை, போற இடம்லாம் டென்ஷனு, நீ ஒண்ணு சொல்ல நான் ஒண்ணு பேச, அந்த மாதிரி சில விஷயம் எல்லாம் கிரியேட் ஆகும்.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு சிலது பண்ணி வச்சிருப்பாங்க, அது அந்த நாள்ல காட்டும். அமாவாசை பௌர்ணமின்ற நாள்ல வந்து கண்டிப்பா காட்டும். அதே மாதிரி தேவையில்லாத சந்தேகங்கள், அவங்க சுயநலமும் அவங்களா இருக்க மாட்டாங்க. இத்தனை நாள் அந்த ஒரு மாதத்துல நல்லபடியா இருந்திருப்பாங்க. அந்த அமாவாசை மறுநாள்லாம் இன்னில இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆக்சுவலா ஒரு சின்ன கேள்வி. பொதுவா வந்து நம்ம இறந்தவங்க வந்து காக்கா ரூபத்துல வருவாங்க. சோ அவங்களுக்கு வந்து ஒரு உருண்டை சோறு வச்சுட்டு சாப்பிடுறது வந்து ஐதீகம்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். அமாவாசையில வந்து இறந்தவங்களை நினைச்சுக்கிட்டு காக்காக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் மத்த வேலையை பார்ப்பாங்க. உண்மையாலுமே இறந்தவங்க காக்கா ரூபத்துல வருவாங்க.
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துறது தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? காக்கா என்பது ஒரு பறவை. இப்போ எல்லாருமே வந்து தான் சாப்பிடணும், தான் உழைக்கணும், தான் சுத்தணும்ட்டு யாரும் பறவைங்களுக்கு வைக்கணும் சிந்தனை என்ன எதுவுமே கூட பிறந்தவங்களுக்கே இப்ப சாப்பாடு போடல, பெத்தவங்களுக்கு சாப்பாடு போடல. அதனால காக்கா வச்சு வழி, ஏன்னா சனீஸ்வரன் பகவான், சரிங்களா?
ம்.
உனக்கு புண்ணியம் சேரும், தர்மம் சேரும், அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு.
ம்.
இப்ப கூட எப்படி சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மரத்தாண்ட போகாத பேய் அடிக்கும் அப்படிலாம் கிடையாது. அந்த மரத்தாண்ட போனா இயற்கையான காத்து வரும், அந்த ஒரு ஆக்சிஜன் கிடைக்காது அந்த இடத்துல.
ம்.
ஆனா அந்த இடத்துல கிடைக்கும். அது வந்து அன்டைம் போக கூடாதுன்னுவாங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்கு. அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்படியா? இன்னொன்னு வந்து அமாவாசையிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சொல்றேன். மாலை அமாவாசை அப்படின்னா அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மாலி அமாவாசை என்பது வந்து பாத்தீங்கன்னா செத்தவங்களுக்கு வந்து திதி கொடுக்குற நாள். அந்த திதி கொடுக்குற நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து வருஷம் வருஷமானா வீட்டுல வந்து இறந்தவங்களுக்கு கும்பிடுவாங்க, வழிபடுவாங்க. இந்த நாள்ல 5ஆம் மாசம் செத்தாங்க, 4ஆம் மாசம் செத்தாங்க, திதி கொடுப்பாங்க ஐயரை வச்சு. மாலி அமாவாசைன்றது வந்து அவங்களுக்கு நாள் கணக்கு தெரியாம இருக்கும். 5ஆம் மாசமா 4ஆம் மாசமா மறந்தவங்களும் இருப்பாங்க. அவங்களால வழிபடாம பணம் அன்றாட வாழ்க்கை அந்த ஒரு இது இல்லாம இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, மாலி அமாவாசைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த மாலி அமாவாசையில வந்து அந்த வருஷத்துல அவங்க இறந்துருப்பாங்க, இந்த நாள் இந்த கிழமையில, அந்த நாள்ல அவங்க கும்பிட்டுருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கணும், வீடை ஐயரை கூப்பிடணும், ஒரு ஹோமம் பண்ணணும், ஒரு 10-20 பேருக்கு சாப்பாடு போடணும், வசதி இருக்காது, அந்த டைம்ல காசு இருக்காது. அதனால மாலி அமாவாசைத்துல கணக்கு சேர்த்துருவாங்க. மாலி அமாவாசையில எல்லாருமே கொடுக்கலாம், அது தப்பே கிடையாது.
ம்ஹும்.
மாலி அமாவாசைன்றது பொது.
பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் மனநல பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்ல இந்த மாதிரி ஏவல் போன்ற விஷயத்துல வந்து சிக்கியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி, மனநல பாதிக்கப்பட்டவங்களும் சரி, இந்த மாதிரி செய்வினை வச்சவங்களும் ஏன் வந்து அமாவாசை டைம்ல ரொம்ப ஒரு மாதிரி ஆக்ரோஷமா இருக்காங்க?
கரெக்டான கேள்வி. இப்ப கோயிலுக்குன்னு போகணும்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகலாம், அது நார்மல் டே.
ம்.
வாரத்துல 7 நாள் கணக்கு, அது பெரிய விஷயமே கிடையாது. இந்த நாளுக்கு இந்த நாள் நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம கெஸ்ஸிங். சரிங்களா? இந்த அமாவாசைன்றது பவர்ஃபுல்லான நாள்.
ம்.
மாசத்துல ஒரு வாட்டியோ, 2 மாசத்துல ஒரு வாட்டியோ, இல்ல அந்த மாசத்துலயே 1 பட்டு 2 நாள் வரும். இன்னைக்கு பாதி நேரத்துல இருந்து நாளைக்கு மத்தியான நேரத்துல இருந்து இருக்கிற மாதிரிலாம் இருக்கு. சரிங்களா? அந்த அமாவாசைன்றது மேல்மலையனுடைய நாயகியோடைய நாள்.
ம்ஹும்.
அமாவாசை என்பது பெரிய விஷயம். சரிங்களா? அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது அவளுடைய நாள், அவளுடைய பிரஜம்பம் அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த அமாவாசை என்பது தனி பகுத்துவான ஒரு விஷயம்.
ம்ஹும்.
எப்பேற்பட்ட இதுவா இருந்தாலும் அந்த அமாவாசையில காட்டிட வெளிப்படுத்திடும். நான் யாருன்றத, நானா இல்லை என் கூட இன்னொருத்தவங்க இருக்காங்களா, அந்த நாள்ல வந்து அந்த அமாவாசை காட்டிடும்.
ம்ஹும்.
ஏன்னா அந்த அமாவாசையிலே அவ வந்து சாந்தமா இருக்க மாட்டான், அவளே ஒரு பேயா தான் இருப்பான்.
ஏன்னா நானே பார்த்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சனாலிட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. நல்லாதான் இருப்பாங்க. திடீர்னு அந்த அமாவாசை நெருக்கத்துல பாத்தீங்கன்னா கையில எது கிடைக்குதோ தூக்கி போட்டு உடைக்கிறது, ஒரு மாதிரி சண்டை போடுறது, வீட்டுல யாராவது வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அது ஏன்?
அதாவது ஒரு ஒரு விஷயம் இருக்கு. என்னென்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க தூக்கி போட்டு அடிக்கிறான்றீங்களே, செய்யறவங்க அந்த மாதிரி செஞ்சு ஏவி விட்டுருப்பாங்க. இந்த நாள் ஆனா இவங்க அப்படி ஆகணும், அதனால வீட்டுல நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, பிள்ளைங்களை பார்க்க மாட்டாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை வரும், கடன் பிரச்சனை வரும், இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. சொல்ல போனா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க ஒருத்தவங்க இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் சொல்லிட்டாங்களா, ஒருத்தர் நல்லா இருந்தா ஒருத்தருக்கு பிடிக்காது, இதுதான் உண்மை.
ம்.
அதனால மேலும் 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 பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த அமாவாசை, பௌர்ணமி, அந்த நாட்கள்லாம் சிறப்பான நாட்களை தேர்ந்தெடுத்து அதுக்கான ஆள்கிட்ட போய் சென்று இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க.
ம். அமாவாசைக்கு சுடுகாடு பூஜை போய் பண்ணுவாங்கல்ல சில பேரு. அப்படின்னா என்ன? அது எதுக்கு பண்றாங்க?
அதாவது பாத்தீங்கன்னா அமாவாசையில வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் சுடுகாட்டுல விட்டு இருந்தாங்க, வழிபட்டு இருந்தாங்க. இப்பயும் சில இடத்துல கொடுக்குறாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. பண்றது ரொம்ப நல்லது, செம பவர்.
அப்படியா?
அதாவது கோயில் ஆலயம் என்பதோட அந்த அம்மா அமாவாசையில வந்து சுடுகாட்டுல வந்து பிணம் சாப்பிட்றவன், அதை பாத்தீங்களா மயான கொள்ளை அன்னைக்கு வந்து அந்த பொம்மையை இது பண்ணி அந்த குடல் எடுத்து வாயில இது பண்றா பாத்தீங்களா, வல்லாரனே கண்டவல்லுன்ட்டு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ம்.
அந்த மாதிரி விஷயத்துல வந்து சுடுகாட்டுல நம்ம உட்காந்து பண்ணும் போது, இப்ப நம்ம நார்மலா ஒருத்தருக்கு நான் பேய் ஓட்ட போறேன்னா அங்க ஒரு ஆத்மா இருக்கும். இப்ப சுடுகாடுன்னும் போது அத்தனை ஆத்மாவுக்கும் வந்து நம்ம கட்டுப்படுத்துற தன்மை சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த தெய்வத்தை வச்சு நம்ம அமாவாசையில வச்சு சிம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா எப்படி கூட சொல்லலாம், பார்க்காதவங்க கூட பேய் பார்க்கலாம்.
அப்படியா? நீங்க பாத்திருக்கீங்களா அமாவாசையில?
நான் பார்த்துருக்கேன்.
எந்த இடத்துல பாத்தீங்க? என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போகும்போது பாத்தீங்க?
நான் என்ன மாதிரி விஷயம் பண்ணும்போது பார்த்தேன்னா, நான் ஒருத்தவங்களுக்கு போறேன் அன்டைமு இந்த மாதிரி பேய் பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. சரி வாங்கன்ட்டு சொல்லிட்டு நாங்கள் போறோம். போன பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமங்கலம் பண்ணியிருந்தாங்க. அவங்களால இருக்க முடியல. தூங்கியிருந்தவங்க ஏஞ்சி டான்ஸ் அவங்களே ஆடுறாங்க தன்னால. பேசிட்டு நான் எங்க பேச சாப்பிட்டு நான் எப்போ சாப்பிட்டேன் சாப்பாடு போடுன்றாங்க.
ம்.
அந்த மாதிரி கிரியேட்டிவிஷன்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் போய் பார்த்தோன்னே இது பண்ணோடனே அவங்க வீட்டு வாசல்ல என்ட்ரி நான் இவங்க அந்த கதையெல்லாம் எனக்கு ஃபோனில் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு. சரி வர வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் இப்படி போகும் அவங்க வீட்டு ஏற கிராஸ் ஆகுது ஒரு நேயல் மாதிரி.
ம்.
ஆனால் அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை.
ம்.
அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய இருக்கு.
இப்போ அமாவாசையில சுடுகாடு பூஜையை பத்தி சொன்னீங்கல்ல, இப்போ வந்து அத பத்தி இன்னும் விவரமா சொல்ல முடியுமா? எந்த மாதிரி விஷயங்களுக்கு அன்னைக்கு பூஜை பண்ணா ரொம்ப சிறப்பு?
எந்த மாதிரி விசேஷம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுறது பார்த்தா எல்லாம் நல்ல விஷயத்துக்காக பண்ணணும். இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தா யாரும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தெய்வ சக்தி வேணும், அம்மா நீ காட்சி அருள் வைக்கணும், இந்த மாதிரி நான் இருக்கணும், நான் கொடுக்குற எலுமிச்சம்பழத்தில் ஒருத்தருக்கு நல்லா ஆகணும், எனக்கு சக்தியை கொடு, பவர் கொடு அப்படின்றவங்களோ பண்ணுறவங்களோ இருக்காங்க. சில பேர் பணத்தை வாங்கிட்டு இவங்க அழிஞ்சிடணும், கெட்டு போகணும், நாளுக்கு நாளுக்கு சண்டை ஆகணும், பிஸ்னஸ் நடக்கூடாது அப்படின்னு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அதை பண்ணுறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. நல்லது பண்ணால் நல்லது. இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு என்ன பண்ணுறேனோ ரிட்டர்ன் அதுதான் எனக்கும் நடக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி.
ம்.
நானும் சாதாரண உங்களை மாதிரி மனுஷன் தான், கடவுள்லாம் கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சதை எனக்கு சொல்ல போறீங்க, அவ்வளவுதான் விஷயம். அதனால வந்து நல்லபடியா பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அந்த அமாவாசை நாட்கள்லாம் தேவையில்லாம பண்றது, அவங்க துணி எடுத்து செய்வனை செய்யறது, அவங்க பேர் அவங்க போட்டோ உருவ படத்தை வச்சு பொம்மையில முறத்துல மாவு பூச்சி வச்சு அதை வச்சு பண்றது மிகப்பெரிய தவறு. அது மாதிரி விஷயம்லாம் இருக்கு.
ம்.
ஒரு ஒரு குடும்பம்லாம் அழிஞ்சுலாம் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க அவங்களுடைய ஒய்ஃபு தான் துணி அவங்களே அவுக்குது பைத்தியம் பிடிச்சி ரோட்லலாம் வந்திருக்காங்க, அவிழ்த்து போட்டு சுயநலமே இல்லாம அளவுக்குலாம் பண்ணிலாம் இருக்காங்க.
ஓ! எனக்கு ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது சார். நான் எங்க அப்பா எனக்கு சொன்னாரு. எங்க அப்பா வந்து ட்ரெயின்ல தான் வந்து வேலைக்கு போவாரு. சோ அந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பாவம் கடன் வாங்கியிருக்காங்க ஒருத்தவங்க கிட்ட. புரியுதா? அந்த கடன் வாங்கினவங்களால முழுசா திருப்பி கொடுக்க முடியல. கொடுத்தவர் வந்து ஏதோ செய்வினை பண்ணிட்டாராம். அந்த வீட்டுல இருக்கவங்க என்ன ஆயிருக்காங்கன்னா, அவங்க துணியை அவங்களே, அந்த பொண்ணுங்க வயசு பொண்ணுங்க ரெண்டு அவங்க வீட்டுல இருக்கு. அந்த வயசு பொண்ணுங்க துணியை அவுத்துட்டு ரோட்ல வந்து ஒரு மாதிரி அறகுறையா டான்ஸ் ஆடின மாதிரிலாம் ஏதோ பண்ணி கடைசியில குடும்பமே சூசைட் பண்ணிட்டாங்க.
ரொம்ப கஷ்டம்.
இதை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கப்போ எங்க அப்பா இந்த விஷயத்த சொன்னாரு. எங்க அப்பா வந்து இந்த மாதிரி நான் ட்ரெயின்ல வரப்போ அங்க ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையிலே சொன்னாரு. எனக்கு அது இன்ன வரைக்கும் மைண்ட்ல இருக்கு.
இது உங்களுக்கு சின்ன வயசுல என் ரியல் லைஃப்லயே இது நடந்தது ஒருத்தவங்களுக்கு, சரிங்களா? அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. இப்ப கூட நான் சேலஞ்சு, நான் இந்த சேனலுக்கு என்ன தரேன்னா சேலஞ்சு எல்லாருக்குமே தரேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 101வது நாள் நான் கல்யாணம் ஆக்கி நான் காட்டுறேன். First challenge. கல்யாணமே ஆகாம நேரம் சரியில்லை இந்த பிரம்மர் கோயில போய் ஜாதகத்தை இப்படி வச்சு இப்படி திருப்பி பார்த்துட்டு வான்வாங்களே, அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. என் கூட ஒரு நாள் உட்காரு பூஜையில 101வது நாள் கல்யாணம் நடக்கலைன்னா நான் ஆன்மீகத்தை விட்டு ஏஞ்சிடுறேன்.
இன்னொரு ஒரு கேள்வி, சுடுகாடு பூஜை. இதை நான் கேள்விதான் பட்டிருக்கேன், ஆனா அது உண்மையான்னு தெரியாது.
பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் மற்றும் பெரிய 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 அரசியல்வாதி, மாடல்ஸ் இவங்கெல்லாம் வந்து அந்த பவர் கிடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த லைம் லைட்லயே சொல்லுவாங்க தெரியுமா, என்னைக்குமே டாப்ல அந்த பொசிஷன்ல இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுடுகாடு பூஜையில கலந்துக்கிறாங்களாமே.
வராங்க. இப்படி கேட்டா நான் என்னத்த சொல்றது, எனக்கு ஒன்றும் புரியல.
ஒன்னும் புரியல இல்ல மக்களே, என்னத்த சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பாக்குறாங்க.
அப்படிலாம் இல்ல. ஏன்னா லைவா உக்காந்துட்டோம். நான் அன்னைக்கே சொன்னதுதான், நான் அழகா இருக்கிறதோ கேவலமாகதோ நீங்க காட்டுறதா நீங்க இது பண்றதான்ட்டு. இது வேணா ஒண்ணு வச்சு, ஆனா பேரை மட்டும் என்னால சொல்ல முடியாது. வராங்க, கண்டிப்பா நிறைய பேர் வராங்க, மறைமுகமா வராங்க. வந்துட்டு நாங்க கண்டிப்பா சொல்லுவா.
என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுவீங்க? இல்ல அட்லீஸ்ட் மேலோட்டமா சொல்லுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க எங்களுக்கு நடந்த விஷயம் வரைக்கும் நான் சொல்றேன். ஒருத்தவங்க வந்து இந்த போஸ்டிங்லேயே இருக்கணும், அதை விட்டு கீழே இறங்கக்கூடாது, அதுலயே இருக்கணும், அதை விட்டு நம்ம வேற இடத்துக்கு தூக்கி போடக்கூடாது. ஏன்னா அந்த சேர் அவங்க உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருப்பாங்க இருக்கலாம், அந்த ஒரு மரியாதை பயங்கரமா இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதோட வந்து வெளி இடத்துல போனா இடம் செட் ஆகாதுன்றதுக்கோசம் சில பேர் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் வந்திருக்காங்க, ஆக்டரும் இருக்காங்க, அரசியல்வாதிகளும் இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்களும் இருக்காங்க. ஏன்னா இந்த இடம் எனக்கு வந்து பார்த்துட்டு போனா அவங்க உட்காந்து பேசினாலே எங்களுக்கு வசியம் ஆகி அந்த இடத்த அவங்க வாங்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஆட்களும் வந்திருக்காங்க, நிறைய பேர் வராங்க.
சோ இது கண்டிப்பா இதுக்கான ரிசல்ட் இருக்குமா? இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி, பொறாம இந்த மாதிரி விஷயத்துல வந்து வேலையில ஒரு 10 அடி எடுத்து வச்சா 2 அடி கீழே விடுவாங்க. சோ நான் லைம் லைட்லயே இருக்கணும், எனக்கு வேலை என்னைக்குமே நல்லா சம்பளம் கிடைச்சிட்டே இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
நம்ம ஒண்ணுன்னு சொல்லிட்டுங்களா, எல்லாமே இருக்கு. அதாவது கல்லடி படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க, சரிங்களா? மனுஷனா போறதா எல்லாமே இருக்கணும், அவன் தான் மனுஷன். கடவுள் எல்லாரும் கொத்துட்டான்னு வைங்களா, அப்ப கடவுளுக்கு நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்ப கடவுளோட நான் மாய வித்தக்காரனா? என்னுடைய கேள்வி. அப்ப எல்லாமே நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டேன்னா அப்ப கடவுளுக்கு என்ன வேலை? கடவுள் கோயில இருந்து தூக்கி வெளில உட்கார நான் உள்ள உட்காந்துக்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா சில பேர் இப்படிதான் சொல்லிட்டு நம்மளது ஓப்பனா சொல்லிடணும், இதுதான் விஷயம், இதுதான் கண் திருஷ்டி பிரச்சனை, செய்வினை, கல்யாணம் ஆக மாட்டுது, குழந்தை பாக்கியம் இல்லை, தலைக்கு ஊத்துறா நிக்குது கலைஞ்சிடுது, தலைக்கு நிற்கும் வயசு பொண்ணுங்க, அந்த மாதிரி விஷயம் 3 வாட்டி நின்றுச்சு 4வது வாட்டியே நிக்கல, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம கிரியேட் பண்ணலாம். நம்மளால பண்ண முடியாத விஷயம்லாம் நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் பண்ணுவேன்ட்டேன்னா அதோ சில நாட்கள் முன்னாடி பரபரப்பா போயிருந்தது யூடியூப் சேனலே விட்டாங்க.
<laughs> தெறிக்க விட்டாங்கல்ல.
அந்த மாதிரி நான் கூட சொல்லலாம். இப்ப என்னால முடிஞ்ச நான் சொன்னேன்.
இப்ப வேற மாதிரி தெறிக்க விடுறாங்க. ஏன் பொண்டாட்டி இவங்க கூப்பிடுறாங்க, ஏன் பொண்டாட்டி அவங்க கூப்பிடுறாங்க, இத்தனை கோடிக்கு கூப்பிடுறாங்க, என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா?
அது வேண்டாம். ஏன்னா அவங்க தன் மானத்தை விட்டே சொல்றாங்க, அது அவங்களுக்கு தெரியணும். அது என்ன விஷயமோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். கண்டிப்பா அது என்ன சொல்றது தெரியல, அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா நம்மளுக்கு வரைக்கும் போயிடலாமே, நம்ம என்னதான் பேசினாலும் இதுதான் நம்ம வந்து நம்ம விட்டுடணும்.
ம், ம், ம்.
சும்மா நோண்டினே இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது, வேஸ்ட் ஆஃப் டைம்.
ம், ம்.
அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது நம்ம கரெக்டாக இருக்கணும்.
இப்போ பேய் எல்லாம் புடிச்சுக்குதுல்ல. சோ அது அமாவாசையில ஏதாவது க்ளூ ஏதாவது வருமா? இல்ல அன்னைக்கு ஏதாவது ஏதாவது வித்தியாசமா பண்ணுவாங்களா?
என்கிட்ட நேற்று ஒரு சம்பவம், நாளைக்கு பௌர்ணமினா நேற்று ஒரு சம்பவம் நடக்குது. அந்த ஸ்டோரி இப்போ நான் சொல்கிறேன்.
ம்.
இது கேஎம்சி ஹாஸ்பிட்டல் சைடு போகிறோம், சரிங்களா? எனக்கு கால் வருது. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பையனை சேர்த்து வச்சுருக்கோம், வாங்க ஒரு நிமிஷம். நைட் ஆனால் தூங்க மாட்றான், அலறான், கத்துறான். என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கை எடுத்துட்டாங்க. கை எடுத்துட்டாங்களா, என்னம்மா சொல்கிறீங்கன்னு பார்த்தோன்னா போய் பார்க்குறோம். போய் பார்த்தோன்னா இந்த ஒரு கை மட்டும் இல்லை, இதுலேருந்து இது வரைக்கும் எடுத்துட்டாங்க.
ம்.
என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் அந்த ஊர் சைடில் அந்த திரிவாங்க பார்த்தீங்களா, மிஷினு, கைத்தறி, அது மிஷின் இப்படி அந்த புல்லுலாம் இது பண்ணாங்க பார்த்தீங்களா, சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே கை தன்னறியாமே விட்டுருக்கான்.
ம்ஹ்ம். ஆ. புரியுது. அந்த இது மாதிரி ஹார். ம்.
விட்டு இழுத்து இங்கெல்லாம் தேய்ச்சிக்கின்னு ரொம்ப குழந்தை பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டான். நைட் ஆனால் வெள்ளை வெள்ளையாக உருவம் வருதான் குள்ள குள்ளமா. அப்புறம் கருப்பு ரூபத்துலேயும் ஒன்று வருதான், அப்புறம் இன்னொரு ரூபத்துலேயும் ஒன்று வருதான். மொத்தம் 3 ரூபத்தில் வருதான். ஒவ்வொரு நாளும் அவன் தூங்குறான் ஹாஸ்பிட்டலில், இவ்வளோ தூரம் அப்படியே ஹைட்லாம் ஏஞ்சிக்கிறானா, அப்படியே பொத்துன்னு போயிடறானா, அவனுக்கே தெரியல.
ம்.
அப்புறம் அது சொல்தான், நீ 26ஆம் தேதி 27ஆம் தேதிலாம் வந்து உனக்கு குழி தோண்டி வச்சிட்டேன், சீக்கிரம் வந்து பத்துடு அப்படின்ட்டு சொல்லுதுங்களாம். சில அமானுஷ்யம் வந்து இந்த மாதிரி நடக்க போதுன்னா முன்கூட்டியே அறிகுறி சொல்லிடும். அது நம்ம நினச்சிக்கலாம், பிரம்ம ஏதோ ஒன்று பேசுது, நம்ம பாட்டில் நம்ம போக்கில் இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய வருதுன்னா நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூலி வேலை 10,000 5,000 8,000 அப்படின்னு ஒரு சம்பளத்துக்கு போகும்போது நம்மளால ஒரு 50,000 70,000 20,000 ஒரு 30,000 ரூபாவோ கொடுத்து ஒரு பூஜை பண்றது அளவுக்கு வசதி இல்லை.
ம்.
அதனால என்ன பண்றோம், அமாவாசைக்கு ஒரு நாள் போறோம். அந்த அமாவாசைக்கு ஒரு நாள் போய் ஒரு கனியை வாங்கி கற்பூரம் ஏற்றி நம்மளை ஏற்றி இறக்கி சுத்தி போட்டு உடைக்கிறோம். இல்லாதப்பட்டவங்க இப்படி செய்யறாங்க, இருக்கப்பட்டவங்க பணம் கொடுத்துட்டு எவ்வளவு கொடுக்குறாங்களோ செய்யறாங்க. புரியுதுங்களா? அதுதான் இந்த அமாவாசை.
புரியுது.
புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயம்லாம் அமாவாசையில நிறைய இருக்கு. அதை வந்து சில பேர் பயன்படுத்த தெரியாம பயன்படுத்துறாங்க. பரவாயில்ல, என்ன கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்றது ஒரு கும்பல் இருக்கு.
ஏங்க மக்கள் மத்தியில இவ்ளோ ஒரு எப்படி சொல்றது? வக்கரம்னு சொல்றதா? ஒரு ஒரு மாதிரியா இருக்காங்க. ஏன்?